வழக்கமாக எம்ஜிஆர் படங்களில் 7-8 இடங்களிலே சண்டை காட்சிகள் வரும். எம்ஜிஆர் காலத்து சண்டை காட்சிகள் அவருடைய வாழ்வீச்சும் சிலம்ப வீச்சும் அவர் குத்துச்சண்டையிலே ஈடுபடுவதும், இப்பொழுது வருகிற திரைப்படங்கள் எல்லாம் கர்ண கொடூரமாக எம்ஜிஆருடைய எந்த சண்டை படத்திலும் ரத்தம் சிந்தி ஒருவர் இறந்த ஒரு காட்சியே இருக்காது, ஒரே ஒரு படத்தை தவிர. அது மதுரை வீரன். மதுரை மன்னர் திருமலை தவறான தீர்ப்பளித்ததால் மாவீரனாகிய மதுரை வீரன் மாறுகால் மாறுகை வாங்கப்பட்டான். அந்த ஒரு காட்சி தான் இறுதி காட்சி. அதே போல பாசம் படத்திலே சோகமாக முடித்தார். வேறு எந்த திரைப்படத்திலும் சண்டை காட்சிகள் என்பது ரசிக்கும்படியாக இருக்கும். விசில் விண்ணை பிளக்கும். நாடோடி மன்னனில் கூட அவர் கழுகு குகையிலே இருந்து வெளியேறி அங்கிருந்து மரத்துக்கு மரம் தாவி வந்து அங்கே இறுதி காட்சியிலே வந்து நுழைகிற அந்த சம்பவமும் கயிற்றுப்பால காட்சியும் எல்லாம் இருந்தாலும், அலிபாபாவிலே மிக கடுமையான சண்டை காட்சிகள் இருந்தாலும் ரத்தம் கொட்டுவதைப் போல காட்சியே இருக்க எம்ஜிஆர் அனுமதித்ததே இல்லை.